அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நாளைக்கு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடக்குதுங்க. இந்த திருக்கல்யாண நேரம் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்குது, எந்த நேரத்தில் சுமங்கலி பெண்கள் வந்து தங்களுடைய தாலி சரடை மாற்றி கட்டிக்கலாம்ங்கிறத குறித்து விரிவான விளக்கத்தோட தனியாக ஒரு வீடியோவே வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருகின்ற ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி வருதுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்பட்டாலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது வெகு விமரிசையாக கொண்டாடப்படுற ஒரு விழாவாகவே கருதப்படுது. ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமதர்ம ராஜாவுடைய கணக்காளராக பணிபுரிஞ்சிட்ருக்கிற சித்திரகுப்தர் அவதரித்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமி வந்து சொல்லலாங்க. மேலும் நிலவு மிக பூமிக்கு அருகில் வரக்கூடிய ஒரு நாள்னு பார்க்கும்போதும் இந்த நாளை வந்து சொல்லலாம். அதாவது அதிகப்படியான நேர்மறை ஆற்றல்கள் வந்து பூமிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம அவசியம் செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் மறந்தும் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் அன்றைய நாளில் ஒரு முறையாவது சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை சொல்வதன் மூலமாக உங்களுடைய தெரியாமல் செய்திருப்பீங்க இல்லையா தவறுகள், பாவங்கள், அது எல்லாமே வந்துட்டு பாவ கணக்குலேருந்து புண்ணிய கணக்குக்கு மாற்றி எழுதப்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் அடிக்கடி நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சோகமாக நடந்துருச்சு, இல்லை எதிர்பார்த்த விஷயம் நடக்கலை அப்படிங்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம், யாருக்கு என்ன பாவம் செஞ்சோமோ தெரில, எனக்கு எதுவுமே நல்லதாக நடக்க மாட்டேங்குது, போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் செஞ்சேனோ தெரில, இந்த ஜென்மத்தில் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற வார்த்தை தான். இதெல்லாம் வந்து இருந்துட்டு போகட்டும். இந்த வார்த்தையை நம்ம அந்த நாளில் சொல்வதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி புண்ணியங்கள் வந்து அதிகரிக்கும். சரி, முதல்ல செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். அன்றைய நாளில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் படங்களை எல்லாம் தூய்மைப்படுத்தி விளக்கையெல்லாம் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் பொட்டிடுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அது மாதிரி வந்துட்டு பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டில் வந்துட்டு அந்த அன்னைக்கு கண்ணாடி வச்சு வழிபாடு செய்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தர் வழிபாட்டிற்குன்ட்டு மட்டும் கிடையாதுங்க. அந்த அன்னைக்கு நம்முடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம், கன்னி தெய்வம், எல்லா தெய்வங்களையும் வழிபடக்கூடிய நாளாகவும் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு பூஜை அறையில் கண்ணாடி வச்சு வழிபாடு செய்யணும். ரொம்ப ரொம்ப அது முக்கியம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு கடையில் போயிட்டு எதுவும் வந்து கடனாக வந்து வாங்காதீங்க. எந்த பொருளாக இருந்தாலும் கடனாக வந்து வாங்காதீங்க. மேலும் முடிஞ்ச அளவுக்கு அசைவம் அன்னைக்கு சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அன்னைக்கு கண்டிப்பாக உங்களுடைய நிலைவாசல்லையோ அல்லது பூஜை அறையிலையோ நீங்கள் அரிசி மாவில் வந்து கோலம் போடணும் அப்படிங்கிறது நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வாசலில் வந்து அரிசி மாவில் தான் கோலம் போடுவாங்க. எதுக்காக அப்படின்னா, சின்ன சின்ன இந்த எறும்புகள், பூச்சிகள் இல்லை இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த அரிசியை சாப்பிட்டு வாழ்த்தும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ வந்து நாம் இந்த சுண்ணாம்பு கலவையில் தான் வந்துட்டு கோலம் போட்டுட்ருக்குறோம். பரவாயில்ல, மற்ற நாட்களில் போடலினாலும் இந்த நாள்லையாவது நீங்கள் அரிசி மாவுனால கோலம் வந்து போடுங்க. அதை சாப்பிட்ற புழு பூச்சிகள் உங்களை கண்டிப்பாக வந்து ஆசீர்வதிக்கும். பொதுவாகவே இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன புண்ணியங்களும் அதிக பலன்களை தரும் அப்படின்னும், அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன பாவங்களுக்கும் பெரிய பாவக்கணக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் காலையில் எழுந்த உடனேயுமே இந்த அரிசி மாவு கோலம் போடுற புண்ணியத்திலிருந்து நம்மளுடைய நாளை வந்து ஆரம்பிப்போம். அடுத்து நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே விஷயத்தை தான் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, கொஞ்சம் அரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது எந்த அரிசியாக வேணாலும் இருக்கலாம். பச்சரிசி, ரேஷன் அரிசி, சாப்பாட்டு அரிசி, எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதை வந்து கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் ஊற வச்சிட்டிங்கனாலும் நல்லது. இல்லைன்னா மிக்சர் ஜாரில் போட்டு கொர கொரப்பாக வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இது கூட நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ இல்லை வெள்ளை சர்க்கரையோ ஏதாவது ஒன்றா 2-3 ஸ்பூன் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்களுடைய வாசலில் தூவி விடுவதன் மூலமாகவும் எறும்புகள் வந்து அதிகமாக இதை சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இதன் மூலமாகவும் உங்களுடைய பாவங்கள் வந்து குறைவதற்கு உதவியாக இருக்கும். இதையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணிவிடுங்க. நமக்கான நல்ல பலன்கள் வந்து சேரணும் அப்படின்னாவே நம்முடைய பாவங்கள் வந்து குறையணும். பாவங்கள் குறையணும் அப்படின்னா அதிக அளவில் தான தர்மங்கள் வந்து செய்யணும். தான தர்மங்கள் செய்யறதுக்கு நமக்கு வந்து அந்த அளவுக்கு வசதி வந்து பத்தாது. தினமும் ஏழைகளுக்கு உணவு வாங்கி தரது இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு பெரிய விஷயந்தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி எறும்பு ஈக்களுக்கு உணவு கொடுத்தோம் அப்படின்னாவே பெரிய பலன்களை தரும். ஏன்னா வாயில்லா ஜீவன்களுக்கு தரும்போது அது இன்னும் கொஞ்சம் சிறப்பு வாய்ந்தவையாகவே கருதப்படுது. அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் அடிக்கடி வந்து பண்ணுங்கள். அடுத்த முக்கியமான விஷயம், இப்போ கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே வயதான முதியோர்கள் பார்க்குறீங்க, உணவுக்கே கஷ்டப்படுறவங்க இருக்காங்க அப்படிங்கும்போது ஏதேனும் ஒரு பொட்டலமோ 2 பொட்டலமோ ஏதாவது சாதம் வாங்கி கொடுங்க, வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. இது போல் அவங்களுடைய பசியாறுவதற்கான முயற்சியை வந்துட்டு நீங்கள் செய்கிறது நல்லது. மேலும் வீட்டுக்கு பக்கத்தில் சின்ன குழந்தைகள் இருக்காங்க, இல்லை படிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்காங்க, அந்த மாதிரி குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு நீங்கள் நோட்டு, பேனா இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப பலன் கொடுக்கும். ஏன்னா சித்திரகுப்தர் பார்த்திங்கன்னா கணக்கு எழுதுறவர் தானே, அதாவது கணக்காளர்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் நோட்டு பேனா அப்படிங்கிறது அவருக்கு ரொம்பவுமே விருப்பம்னு சொல்லலாம். அந்த நல்ல பூஜை அறையில் அதை நம்ம வச்சு வழிபட்டாலும் சிறப்பு. இது போல் தான தர்மங்களாக நோட்டு புத்தகங்களை தரதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்து அந்த அன்னைக்கு எருமை தயிர், எருமை பால், இல்லைன்னா எருமையிலேருந்து எடுக்கப்பட்ட அந்த பால்லேருந்து எடுக்கப்பட்ட நெய், இதை வந்து நீங்கள் நிவேதனத்துக்கு பயன்படுத்துறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அடுத்த முக்கியமான விஷயம், ஒரு 10 நிமிடமாவது நிலவொளி நல்லா தெரியிற இடத்துல நீங்கள் அன்றைக்கி உட்கார்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து மனதளவிலும் உடல் அளவிலும் வந்து ஏற்படும். மற்ற பௌர்ணமியில் உட்காரலனாலும் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஒரு 10 நிமிடமாவது உங்களுடைய வேலையை ஒதுக்கி வச்சுட்டு நிலவு தெரியும் இடத்துல உட்காருங்க. சரி, செய்ய வேண்டியவையெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தலாம். இப்போது சித்திரகுப்தர் பார்த்திங்கன்னா சித்திரத்துலேருந்து வந்தார் அப்படின்னாலுமே அவர் முறைப்படி எப்படி பிறந்தாருன்னா காமதேனுவோட வயிற்றுலேருந்து தான் பிறந்தார். அதனால் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பால் பொருட்கள் நம்ம எடுத்துக்கிறது தவறு. நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எருமை பால், எருமை தயிர் இது வந்து எடுத்துக்கலாம். பசும்பால், பசுந்தயிர், பசுநெய் இதை வந்து நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துகிறதோ நீங்கள் எடுத்துக்கிறதோ வந்து தவறு. அதனால் பௌர்ணமிக்கு தயிர் சாதம் வந்து நிவேதனம் வச்சு படைக்கும் பழக்கம் இருந்துச்சுனாலும் எருமை தயிராக இருந்தால் வைங்க. பசுந்தயிர் தான் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை பொங்கலே நிவேதனத்துக்கு வைக்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்கிறதும் நல்லது தான். அப்போ மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான அந்த சர்க்கரை பொங்கலை நம்ம வைப்பதன் மூலமாக இனிமேல் நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து வச்சுக்கோங்க. அன்னைக்கு ஒரு நாளாவது சில உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது சில பேர் பார்த்திங்கன்னா நாயை பார்த்தா கல் எடுத்து அடிக்கிறது, எறும்பை பார்த்தா உடனே எறும்பு சாக் பீஸ் போடுறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணுவீங்க. அட்லீஸ்ட் அந்த அன்னைக்காவது நீங்கள் அப்படி பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சரி, செய்ய வேண்டியது செய்யக்கூடாததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து நம்முடைய பாவங்கள் தீர வேண்டி சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்ன வார்த்தை அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். காலையில் எழுந்த உடனேயுமே நீங்கள் இதை சொல்லலாம். இல்லைன்னா அன்றைய நாள் முடிவறதுக்குள்ளே ஒரு முறையாவது நீங்கள் சொல்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். தூங்கி எழுந்ததுமே கூட ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரகுப்தர் படி அளக்க, சித்திரகுப்தர் படி அளக்க, சித்திரகுப்தர் படி அளக்க. இதுதான் இந்த வார்த்தையை நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி பூஜை அறையில் வச்சாலும் சரி, இல்லை வாயளவில் சொன்னீங்கனாலும் சரி, உங்களுடைய பாவ கணக்குகளெல்லாம் புண்ணிய கணக்கில் வந்து சேரும். இன்னும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செல்வம் சேர்வதற்கான பரிகாரங்கள் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.